ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியை வணங்கி வெட்டி வேரை உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு தொட்டு விட்டாயல்லவா? உன்னுடைய வினைகளையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் இன்று நான் தீர்க்கப் போகிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, முதலில் யார் இதை முழுவதுமாக கேட்கின்றார்களோ அவர்களுடைய தீராத நோயும் தீராத வினையும் தீராத பிரச்சனைகளும் தீராத கடன் தொல்லையும் அனைத்தையும் தீர்த்து வைக்க இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய கண்ணில் பட்டு வாக்குகளை சொல்லிவிடப் போகிறேன். இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்ட பின்பு அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் 2 நாட்களில் அவர்கள் நினைத்த வேண்டுதலை இந்த கருப்பண்ணசாமி நடத்தி கொடுப்பேன். இது இந்த கருப்பண்ணசாமியின் சத்திய வாக்கு. அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த வதியினை அரைகுறையாக கேட்டு வெளியேறக்கூடாது. இந்த வாக்கினை முழுவதுமாக நீ கேட்க வேண்டும். காரணம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல மாறக்கூடிய விஷயங்களும் இந்த karuppan உனக்காக செய்ய போகிறேன். அதனால் பாதியிலிருந்து நீ வெளிவரக்கூடாது. எந்த விஷயத்தையும் முழுமையாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும் என்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு வாக்கினை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் கண்களை மூடிக்கொண்டு இந்த வாக்கினை நீ கவனமாக கேட்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், கேட்பதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். மனதை பதற வைத்துக்கொண்டு சிதற வைத்துக்கொண்டு இந்த வாக்கினை நீ கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் உனக்கு இந்த வாக்கானது பலன் அளிக்காது என்பதை உன் அப்பன் உனக்கு உத்தரவாக சொல்லிக் கொள்கிறேன். அதனால் என் அன்பு பிள்ளையே, உனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகிறேன் என்றால் அதில் நீ எவ்வளவு முக்கிய கவனம் செலுத்த வேண்டுமோ அப்படி நீ கவனம் செலுத்தி இந்த வாக்கினை நீ கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்பன் உன்னுடைய தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காகத்தான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து நீ முழு கவனமாக என் வாக்கினை கேட்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, சில விஷயமானது உன் வாழ்க்கையில் மிக பெரிய துயரத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்து விட்டது. அது மட்டுமல்ல, அதற்கு காரணம் என்னவென்றால், நீ அப்பட்டமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று நம்பி அவர்களிடத்திலே இத்தனை நாளும் பழகி கொண்டிருந்தாய். அவர்கள் உனக்கு ஆபத்தில் உதவுவார்கள், உனக்கு நல்லதை செய்வார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை நம்பி நீ ஏமாந்து விட்டாய். அப்படி இருக்கின்ற அவர்கள் எல்லாம் இப்பொழுது பொய்களாக மாறி இருக்கிறார்கள். உனக்கு ஒரு ஆபத்து என்று வந்து நிற்கும் பொழுது யாருமே உனக்கு உதவவில்லை.
இப்படி இக்கட்டான தருணத்தில் இருக்கும்போது கூட இவர்கள் நமக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று தெரிந்த பின்பு நீ மிகுந்த மன உளைச்சலோடு வேதனையில் இருக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, நீ அவர்களுக்கு நல்லதுதான் செய்திருக்கிறாய். ஆனால் அதை ஒருபோதும் அவர்கள் நினைத்து பார்க்கவில்லையே. அந்த நயவஞ்சகக்காரர்கள் உன் வாழ்க்கையில் சில விஷயத்திற்கு ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கும் பொழுது உன் மனது எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த அப்பனால் உணர முடிகிறது. அதனால் என் பிள்ளையே, அவர்கள் வாழ்க்கையில் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அந்த துரோகிகளுக்கு நான் செய்ய போகிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னை எப்படி இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்ற வேண்டும், எந்த விஷயத்தை எப்படி நடத்தினால் என் தங்க பிள்ளை சந்தோஷப்படும் என்று இந்த அப்பனுக்கு தெரியாதா? ஏன் அதிகமாக ஒரு சில விஷயத்தை எல்லாம் எண்ணி நீ அழுது கொண்டு இருக்கிறாய்? இனி நீ அழக்கூடாது. என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, ஏமாற்றம் இருக்கிறது, துரோகங்களும் இருக்கிறது என்று வாழ்க்கையில் நீ அதையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்க இருந்த ஒரு மிகப்பெரிய துன்பத்திலிருந்து இப்பொழுது நீ தப்பித்து கொண்டாய் என்று நீ சந்தோஷப்படு. அப்பன் சொன்னதை கேட்டு நீ ஒரு சில விஷயத்தில் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டதால் தான் நீ இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறாய். இது மட்டும் நீ செய்யாமல் இருந்திருந்தால், அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே நடந்திருந்தால் நீ எந்த நிலைக்கு எப்படி இருப்பாய் என்று யாராலும் கணிக்க முடியாது. இன்று நீ உன் முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறாய். பல கஷ்டங்களையும் அனுபவங்களையும் எப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், எந்த மனிதரை நம்ப வேண்டும், எந்த மனிதரை நம்பக்கூடாது என்றும் சில விஷயங்களை எல்லாம் நீ இப்பொழுது கற்றுக்கொண்டாய் அல்லவா? உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த விஷயம் உன்னிடத்திலே தெரியவில்லை. எப்பொழுது இந்த karuppan உன்னை அப்படியே அரவணைத்து கொண்டேனோ, உன்னுடைய உலகத்தில் எவரும் இல்லை என்று மனம் குமரி கதறி அழுதாயோ, அந்த தருணத்தில்தான் இந்த karuppan உன்னை அப்படியே தாங்கிக் கொண்டேன். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தாங்கி பிடிக்கவும் தோள் கொடுத்து தட்டி தூக்கிவிடவும் இந்த karuppan தைரியமாக உன்னை வழிநடத்தப் போகிறேன். இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தைரியத்திற்கும் பக்குவத்திற்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த கருப்பனின் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு நீ நல்லது எல்லாம் செய்திருக்கிறாய், நல்ல விஷயத்தை போதித்திருக்கிறாய், நல்ல விஷயங்களைத்தான் மற்றவர்களுக்கு எல்லா நேரங்களிலும் நீ செய்திருக்கிறாய். அதனால்தான் இன்று இந்த கருப்பனின் பதிவை நீ கேட்க முடிகிறது. அது மட்டுமல்ல, நானே உன்னை இந்த வாக்கினை கேட்க வைத்திருக்கிறேன். உன்னை இப்படி கேட்க வைத்த என்னுடைய லீலைகளுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காரண காரியம் இருக்குமல்லவா?
அது என்ன தெரியுமா என் தங்க பிள்ளையே? சில கடன் பிரச்சனைகளாலும் சில நோய் பிரச்சனையாலும் சில பண பிரச்சனையினாலும் சிக்கிக்கொண்டு நீ தவித்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, ஒரு சில உறவு பிரச்சனைகளும் உன்னை அதிகமான வேதனையை உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. உனக்கு மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து நீ மனவேதனை கொள்ளாதே. வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை இழந்தால்தான் உனக்கு வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய உறவுக்கு தானே தேடி வந்து புரிய வைக்கப் போகிறேன். எண்ணி ஒரு மாத காலகட்டத்தில் நீதான் வேண்டும், நீயே எனக்கு நிலையானது, நிற்கதியாக நான் நின்றுவிட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றிக்கொள். உன்னை விட்டு பிரிந்த உறவுக்கு நான் புரிய வைக்கப் போகிறேன். எண்ணி ஒரு மாத காலகட்டத்தில் நீதான் வேண்டும், நீயே எனக்கு நிலையானது, நிற்கதியாக நான் நின்று விட்டேன், என்னை எப்படியாவது ஏற்றுக்கொள் என்று உன் கரங்களை பிடித்து உன் காலடி பிடித்து உன்னை வேண்டாம் என்று சொல்லிய நபர் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை வரத்தான் போகிறது. என் தங்கமே, இதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுப்பேன். இது இந்த கருப்பண்ண சாமியின் சத்திய வாக்கு. அதை போல என் தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் இருக்கின்றது அல்லவா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ செய்யக்கூடிய காரியத்தில் உண்மையாகத்தான் இருக்கிறாய், நேர்மையாகத்தான் இருக்கிறாய். ஆனாலும் அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று மிக வருத்தமானது உன் ஆழ்மனதில் அதிகமாகவே இருக்கிறது. அதை பற்றி நீ கவலையே படாதே. அதற்கு காரணமும் ஒன்று இருக்கிறது. நேர்மையாக இருப்பவர்களும் உண்மையாக நடந்து கொள்பவர்களும் சில சோதனைகளுக்கு உட்படலாம். அதனால் அவர்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்களில் சில கால தாமதங்களும் ஏற்படலாம். ஆனால் கடைசியில் என் தங்க பிள்ளையே, நீதான் ஜெயிக்கப் போகிறாய். உன்னை விட பல பேர் உன்னுடைய இடத்தை பிடிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் பறிக்க வேண்டும். உன்னுடைய சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்று பலமுறை சூழ்ச்சிகளை செய்யலாம். இந்த சூழ்ச்சிகள் அனைத்தையும் விரட்டி அடித்துவிட்டு இந்த karuppan உனக்கு நிலையான சந்தோஷத்தையும் நல்ல வாழ்க்கையையும் உனக்கு கொடுக்க போகிறேன். உனக்கு தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை மாறப்போவதற்கு உண்டான முதல் படி என்ன தெரியுமா? இந்த வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பல மனக்குழப்பத்தில் நீ இருக்கிறாய். நம் வாழ்க்கை என்னாகுமோ? நம்பியவரெல்லாம் நம்மை ஏமாற்றிவிட்டு கைகழுவி விட்டு தூக்கி எறிந்து விட்டார்களே. நம் வாழ்க்கையில் நம்மை தூக்கி விடுவதற்கு யாருமே இல்லையே. அன்னையாக தந்தையாக அனைவரையும் நினைத்து, உறவுகளாக நினைத்து அவர்களெல்லாம் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கிறேன் என்று நீ புரிந்து கொண்டாயல்லவா?
நீ செய்த நன்றிகளை எல்லாம் மறந்து சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு அவர்களுக்காக நீ தியாகங்களை எல்லாம் கூட சிறிதளவும் நினைத்து பார்க்காமல் இப்படி சென்று விட்டார்களே, என் வாழ்க்கை ஆதரவில்லாமல் இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கை என்னாகுமோ என்று மரண வழியில் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவானது உன்னுடைய கண்ணில் படும். அந்த தருணம் உன் வாழ்க்கை எல்லாமே மாறும். உன் வாழ்க்கை இனி முன்னேறப் போகிறது. இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உண்டாக்கி கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அப்பனுடைய லீலைகள் தொடங்க போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் நிரந்தரமாகிவிடப் போகிறது. எல்லாமே உன் வாழ்க்கையில் நீ சாதிக்கப் போவது சர்வ நிச்சயம். இதை சாதிக்கக்கூடிய நபரால் மட்டுமே இந்த வாக்கினை கேட்க முடியுமே. வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. நீ நினைத்ததை விட பல மடங்கு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது. பல பேர் உன்னை இழிவாக பேசினார்கள் அல்லவா? இழிவாக உன்னை எடுத்துரைத்து பேசி உன்னுடைய மனது காயப்படும் என்று தெரிந்தும் கூட அப்பேற்பட்ட விஷயத்தை எல்லாம் தேவையில்லாமல் பேசிவிட்டார்கள் அல்லவா? அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு செய்தார்கள் துரோகத்தை எல்லாம் நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. இது எல்லாமே உன்னுடைய மனதில் மாற்றமும் மகிழ்ச்சியும் விரைவில் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் என்பதை புரிந்து கொள். இதற்கு மேல் நீ அவர்களை ஒருபோதும் நம்பியிருக்கப் போவது இல்லை. கெட்டவர்களை நம்பியிருக்கப் போவதில்லை என்ற பிறகு உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள். அவர்களால் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உன்னுடைய சொந்த முயற்சியால் தானே நடக்கப் போகிறது. அதன் பிறகு அவர்கள் உன்னை நிமிர்ந்து பார்த்து எப்பேற்பட்ட நபரை நாம் இழந்து விட்டோமே என்று தினந்தோறும் எண்ணி எண்ணி அவர்கள் வாழ்க்கையை நரகமாக்க அவர்களே முடிவு செய்து கொள்வார்கள். சில உறவுகள் உன்னை விட்டு விலகியதல்லவா? அந்த நபர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அதுவும் இனி நடக்கத்தான் போகிறது. இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நோய் பிரச்சனை உனக்கு அதிகமாக இருக்கிறது அல்லவா? அதனால் அப்பனின் கோவிலுக்கு வந்து வெட்டிவேர் மாலையிடு. அது மட்டுமல்ல, உன்னுடைய பணப்பிரச்சனை இருந்தாலும் செல்வங்கள் சேர வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 அகல் தீபத்தை ஏற்றி வைத்து பிறகு இந்த கருப்பனுக்கு மாலை அணிவித்தால் போதும். நிச்சயமாக இந்த காரியம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் நடந்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. இதை நீ சரியாக முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்துவிட்டால் போதும். உன்னுடைய தீராத பிரச்சனைகள், தீராத கடன் பிரச்சனைகள், பண உதவிகள் எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் உனக்கு நடத்தி கொடுப்பேன். அதனால் என்னை நம்பி சில விஷயத்தை நீ செய்யும் பொழுது உனக்காக இந்த அப்பன் இருக்கிறேன் என்று பரிபூரணமாக உனக்கு காட்சி கொடுத்து விடுவேன். இந்த கஷ்டத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் உன்னை விடுபடச் செய்வேன். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைப்பது இந்த கருப்பனின் கடமையும் கூட. அதனால் நான் உனக்கு சொல்வது புரிந்திருந்தால் ஆம் அப்பனே நான் செய்கிறேன் புரிந்தது என்று எனக்காக ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் ஒரு குறு மெசேஜினை அனுப்பி வைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, நான் ஒவ்வொரு நிமிடமும் என் தங்க பிள்ளை என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, என்ன செய்தால் என்னுடைய தங்க பிள்ளை சந்தோஷப்படும், எந்த நபர் உனக்கு எதிரியாக மாறுகிறார், எந்த நபர் உனக்கு துரோகங்களை செய்கிறார், எந்த நபர் உனக்கு கெடுதல் செய்கிறார் என்று அனைத்தையும் நான் உனக்கு முன்னெச்சரிக்கையாக காட்டி கொடுத்து விடுவேன். மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி நான் எப்பொழுதும் காவல் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ என்ன செய்கிறாய் என்று அனைத்தும் இந்த karuppan அறிந்து வைத்திருக்கிறேன். அதனால் எவரும் இந்த உலகத்தில் உனக்காக இல்லை என்று நீ நினைத்து கொண்டு வருந்தாதே. நீ ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாலும் இந்த அப்பனுக்கு தெரியாமல் போகாது. அதே நேரம் நீ சில நேரங்களில் புன்னகைத்தாலும் இந்த அப்பனுக்கு நன்றாக தெரிந்துவிடும். அதனால் எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டாம். நீ தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன்னுடைய செயல்களில் நீ ஈடுபட்டு கொண்டே இரு. உனக்கான வெற்றியானது உன்னை தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.